சில விஷயங்கள், அஹ், நிறைய கொஸ்டின்ஸ் நான் எடுத்திருக்கேன். முக்கியமாக காமனாக கே கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ், காமனாக வந்த கன்ஃபியூஷன்ஸ், அதை பற்றி கொஞ்சம் பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் தெளிவாக சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். உங்க நீங்கள் ஆல்ரெடி தெளிவாக சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கீங்க, அஹ், நல்ல ஒரு balanced diet, macros and micros எல்லாம் கரெக்டாக எடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க, ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு supplements தேவைப்படாமல் இருக்கலாம். You might not need it. I'll be honest with you. ஏன்னா தெளிவாக பேசணும், தெளிவாக நீங்களும் புரிஞ்சுக்கணும். இல்லை முடியல, அஹ், நீங்க ஒரு ஆஃபீஸ் கோயரா இருக்கீங்க, இல்லை ஒரு ஸ்டூடெண்டா இருக்கீங்க, இல்லை வெளியே அதிகம் சாப்பிட்றீங்க, இல்லை ஃபாஸ்ட் ஃபுட் அதிகம் சாப்பிட்றீங்க, இல்லை லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு ஹெல்த்தியா இல்லை, you know smoking, alcohol நான் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன் மருத்துவரை, பட் வேற வழியில் அதுவும் உங்க வாழ்க்கையில ஒரு அங்கமா இருக்கு அப்படின்னா இது எல்லாத்துக்கும் வந்து நம்ம காம்பன்சேட் பண்ண சில விஷயங்கள் நம்ம பண்ணா நம்ம உடம்ப பார்த்துக்க முடியும். ஸோ அதுக்கு அந்த அந்த டிரெக்ஷன்ல உங்களை சப்போர்ட் பண்றதுக்கு, உங்க உங்களை நீங்க ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு, உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் you know the whole concept of supplements அது நாங்க கொடுக்கணும்னு ஆசைப்பட்டோம். தெளிவா நான் சொல்லிடுறேன். நீங்க ஆல்ரெடி ஃபிட்டா இருக்கீங்க, நல்லா வாழ்ந்துட்டு இருக்கீங்க, I mean you know you following, நான் சொன்ன மாதிரி தெளிவா இருந்தீங்கன்னா, டயட்ல நான் சொல்றது நியூட்ரிஷியஸ் ஃபுட் சாப்பிட்டு பழகிட்டு இருந்தீங்கன்னா you don't need supplements. ஃபுட்டுக்கு ஈக்குவல் சப்ளிமெண்ட்ஸ்னா கிடையவே கிடையாது. எப்பவுமே நம்ம சாப்பிடுற ஆகாரம், உணவு தான் number one. Supplements is always a supplement. அது பேரே வந்து சப்ளிமெண்ட் தான். Okay, so hope you understand that and let's go to the questions. <laughs> Right, first question வந்து, doctor, I would like to take the multivitamin and the immunity booster. Can I take both together? Okay, so முதல்ல நான் சிம்பிளா சொல்லிடுறேன். Yes, you can take both together. ரெண்டும் சேர்த்து சாப்பிடலாம். Next, food versus multivitamin, which is better? <laughs> ஏற்கனவே சொன்னேன், ஃபுட் is always better. முழுசா நீங்க சாப்பாடு சாப்பிட முடிஞ்சுச்சு, ஆகாரம் தெளிவா சாப்பிட முடிஞ்சுன்னா உங்களுக்கு மல்டிவிட்டமின் தேவையில்லை. பட் முடியாத பட்சத்தில் you know you not able to meet your daily ஆர்டிஏன்னு சொல்லுவோம் இல்லையா, டெய்லி எவ்வளோ நம்ம உடம்புக்கு இவ்வளோ இவ்வளோ மினரல்ஸ் தேவை, இவ்வளோ விட்டமின்ஸ் தேவைன்ற பட்சத்தில் அது உணவுல கிடைக்கல நீங்க நினைச்சீங்கன்னா you can take multivitamin, it definitely help you. Shankar, doctor, what is the best time to consume tablets? இதை நான் டேப்லெட்ஸ்னு சொல்ல மாட்டேன், supplements Shankar. So what is the best time to consume? You can consume any time of the day.